நீ ஏத்திடா. ஏ பாசி என்ன மாட்டி.
நான் ஓரத்தில் மாட்டுண்டா.
எங்க போயிட்டு போயிட்டு மீன் நேத்தியா இன்னும் வரவே.
ம்.
ஏ பொடியாண்டா ரேட்டா. ஏ அந்த நிக்குடா சேர்த்து.
ம், அங்கே போடுறா. இரு இரு.
அந்த பூண்டுக்குள்ள நிறைய நிற்கிது.
பொறுமையாக போகிறா, நிற்கிதுடா.
வாடா உள்ள இருந்து.
ஆ, அங்கே போகாத உள்ள.
இங்க இல்ல.
உள்ளே போனீங்கன்னா ஓடிடும்.
கரெக்டா.
ஏறி போடா.
ஒரு தள்ளுடா.
பின்னாடி போடா ஏறி.
கொஞ்சம் கொஞ்சம்.
மேல ஏறி போடா. ஏய்
நீ போடுறா பொறுமையா.
தெரியுது.
ஆ, அப்படியே போடு.
ஐயோ ஆமாண்டா, டேப் இழுக்குறா. பாக்குறேன் எங்க இருக்குன்னு முள்ளு. ஐயோ ஐயோ, எவ்வளோ விஷயம் இருக்குது.
ஏய் இரு இரு, இரு. நீ போடுறா, பொறுமையாக போடுறா.
அவ்வளோண்டா.
வேண்டா, வந்தண்டி கூட. சரி, வந்தண்டி குச்சியாக கிளம்புத்தாதுடா. ஏய் ஒயர்றா.
அந்த பெருசு.
டேய் ஏன்டா?
டேய் நான் போடடா தூண்டிய.
இருடா. எடு, அதை எடு, கையால் எடு.
இது பெருசு நிற்கிது பாருண்ணா ஒன்று. அது வேணா மொத்த பெருசு.
ஏய் இங்கே பாரா, எல்லாம் ஏறிட்டு போறா.
ஐயோ
ஏய் ஏறிட்டா.
அங்கே தூக்கி போடியா. இன்னும் நிற்கிது பாரு, நீ அங்கே போகிற.
நீ அங்க போடுறா, அங்க நிக்குதுடா.
போடு, அப்படியே போடு.
இவன் வருவான் அப்படியே கடிச்சு விட. இவன் வந்து
களைச்சி விட்றாத, நிற்கும் மீன்.
ஏய் நிக்குதுடா தனிசா.
இங்கே பாரா, அங்கே ஒரு ஸ்லேப்பி நிற்கிது பாரு. அங்கே போடு, அந்த நிற்கிது பாரு அங்கே ஒன்று. அது ஸ்லேப்பி தானே அது?
சேப்பி நானு.
ஆமா
அது ஸ்லேப்பி கிடையாது அது.
சேப்பி நானு.
ஆஹா, அது இது. நீ அதிலே போடுற, அந்த குட்டையிலே போடுறா. நல்லா பெருசு இத்தனை இதுன்னு இருக்க உள்ள.
எக்கச்சக்கமான
என்னடா சேப்பியா?
இருக்க முடியல. ஐயோ அந்த புறம் இங்க நிக்கிறா.
இரு இரு, எடுக்காதாரா ஒன்று.
நீ சேப்பியன் பொடிடா.
மாப்பிள்ள, உன் கால்கிட்ட போடு மாப்பிள்ள. இங்கிட்டு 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 இங்கிட்டுடா. இந்த கேப்பில் போடு. இங்கடா இங்கடா. இலை ஒன்று அங்கே போடுறா.
கொடியெல்லாம் அடிக்குது. எக்கச்சக்கமான கொடி இருக்கு. கொடி லே.